அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலை வேலைகள்லாம் முடிஞ்சுதா? இன்றைக்கி காலையில் எழுந்ததுமே கொஞ்சம் காலை சாப்பாட்டுக்கு சப்பாத்தி போட்டாச்சுங்க. சப்பாத்தி போட்டுட்டு தால் பண்ணிட்டேன். பாசிப்பருப்பு போட்டு வெங்காயம் தக்காளி சேர்த்த ஒரு தால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், செய்து பாருங்கள். ஒரு பிள்ளைக்கு தால் பிடிக்கும், ஒரு பிள்ளைக்கு மசாலா ஐட்டம் தான் பிடிக்கும். அப்படிங்கிறதுனால பட்டாணி உருளைக்கிழங்கு சேர்த்த ஒரு மசாலா கிரேவி மாதிரி செஞ்சுட்டேன். அது தயிர் சாதத்துக்கும் தொட்டுக்கலாம், சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாகவே இருக்குங்க. அப்படியே கொஞ்சம் தயிர் சாதம், காலையில் கொஞ்சம் தயிர் சாதம் சாப்பிட்ருவாங்க பிள்ளைங்க. தயிர் சாதம் சாப்பிட்டுட்டு சப்பாத்தி தான் இன்றைக்கி ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறதா இருக்காங்க. சரிங்க, நீங்கள் உங்கள் வேலைகள்லாம் முடிச்சிட்டிங்களா? பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்கள். பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சுங்க. அடுத்து நான் கொஞ்சம் போய் அப்படியே சாப்பிட்டுட்டு அடுத்த வேலையை ஆரம்பிக்க வேண்டியதான். வேறு என்ன வேலை? வாஷிங் மிஷினில் துணியை போட வேண்டியதுதாங்க. சரிங்க, நீங்களும் வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.